வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தர்பூசணி பழம் ஒன்று வாங்கியிருந்தோங்க. ஆமாங்க. ஸோ இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம ஒரு தர்பூசணியை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் விற்கும் போது ஒன்று வாங்கிட்டு வந்து தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த பழம் எப்படி இருக்குன்னு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. பழம் எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. இதில் ஏதோ ரசாயனம் கலந்த மாதிரி தெரியல. நேச்சுரலாக அந்த கலர் இருக்குது. பழம் இன்னும் கூட சைஸு பெருசாக இருக்கும். அதுக்குள்ளே அறுவடை பண்ணிட்டுக்கிறாங்க. இல்லைன்னா பழம் இன்னும் நல்லா முத்தலாக இருக்கும். ஸோ அது எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த விதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு விதை நிறைய இருக்குது இதில். ஸோ நல்லா மருந்தெல்லாம் போட்டு கெமிக்கல் ஆக்கி பழத்தை சீக்கிரமாக நம்ம கொடுத்துட்றாங்க. ஸோ பழம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நானாக செக் பண்ணி எடுத்த பழம் தான் இது. நல்லா இல்லைன்னா நம்ம வீட்டில் திட்டியே நம்மளை கொன்னுடுவாங்க. அதோட பழத்தோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 5 கிலோ உள்ள பழம் எடுத்தோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபான்ற இதுக்கு வாங்கினோம். அதே நான் 15 ரூபாய்க்கும் விற்கிறாங்க. 15 ரூபாய்க்கு விற்கிற பழம் பார்த்தீங்கன்னா சைஸு சின்னதாகவும் இது பெருசாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பழமாகவே எடுத்தோம். இது 5 கிலோ உள்ள பழம் தான். ஸோ நல்லாவே இருக்குது பழம். நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு பழம். உண்மையாகவே இனிப்பாகவும் சுவையாகவுமே இருந்துச்சு. சீசனுக்கு முன்னாடி நான் கூட நினச்சேன் இனிப்பு இருக்காது, ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்கள் ஊர்லேயும் தர்பூசணி சீசன் ஆரம்பிச்சிருச்சா? நீங்களும் தர்பூசணி சாப்பிட்டீங்களா அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட எல்லா வீடியோவும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய். Bye bye.